நட்பு சொந்தங்களுக்கு அன்னவயல் காளிமுத்தின் அன்பு வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டிய ஒரு சிறப்பு பதிவு திரு என்ற அடைமொழியுடைய ஒரே மரம் திரு ஆத்தி என்ற பதிவை கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பதிவிட்டிருந்தோம். அப்பதிவிட்டின் பின்பாக அழியும் தருவாயில் இருக்கின்றமையால் அதை பல்வேறு விவசாயிகளுக்கின்ற கொடுக்கின்ற பணியை துவங்கியுள்ளோம். இப்பணிக்கு உங்களுடைய பேராதரவு தேவை. இன்று
வணக்கம், என்னோடய பேர் பிருத்திவிராஜ். நான் இந்த மரம் வளர்க்குறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக மக்களுக்கு வாங்கி கொடுத்துட்ருக்கேன். இதில் இந்த மரத்து பேர் ஆத்தி மரம். இது நான் சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் ஊரில் இருக்குது. எங்கள் ஊர் பக்கம் இடி விழுந்து நான் பார்த்ததே இல்லை. என்ன காரணம்னு கேட்டால் இந்த மரம் இருக்கிறதுனாலன்னு சொல்லுவாங்க. நிறையா விவசாயிகளுக்கு தென்னந்தோப்பு, பெரிய பெரிய வீடு கட்டியிருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மரத்தை வாங்கி அவங்கள வச்சுக்கிறதுக்கு இலவசமாக கொடுத்துட்ருக்கோம், கொடுக்க போகிறோம். இதுக்கு முக்கியமான காரணம் அன்னவயல் காளிமுத்து அவங்க தான். இப்போ ஒரு அவங்க தென்னந்தோப்பு ஒரு 10 ஏக்கர் இருக்குது. அவங்களுக்கு இதை வாங்கி கொடுத்து இலவசமாக கொடுத்து வைக்க சொல்லியிருக்கோம். இந்த வர்ற புது 2025 புது வருஷத்தில் இதை வந்து பராமரிப்பும் பார்த்துட்ருப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.